புனேரி பல்டன் இந்த சீசன்ல தெரிச்சிருக்காங்க. இரண்டாவது இடத்துல இருக்காங்க. ஆனா பெங்கால் வாரியர்ஸ்க்கு எதிரே அவங்க சென்ற முறை விளையாடும் பொழுது அவங்கள துவம்சம் பண்ணாங்க. #வா மோதி பார்ல உங்களுடைய லவ் ஃபார் கபடியை எங்க கூட ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய heart break about the Tamil Thalaivas லாஸை பத்தி நிறைய பேர் ஷேர் பண்ணியிருக்கீங்க. நான் இப்பதான் டக்குன்னு எக்ஸ்ல பார்த்தேன். பட் உங்களுடைய எக்ஸ் பத்தின விஷயங்கள்லாம் எங்களுக்கு தேவையில்லை. உங்களுடைய லவ் ஃபார் கபடியை மட்டும் நாங்க கேட்கணும்னு ஆசைப்படுறோம். புனேரி பல்டன் வர்சஸ் பெங்கால் வாரியர்ஸ். முதல் ரெய்டுக்கு ஆகாஷ் ஷிண்டே உள்ள வந்திருக்காரு. பாயிண்ட் எடுத்துட்டு கல்லாப்பட்டியை ஓபன் பண்ணிட்டாரு.
Raider safe, 1 point, Puneri Paltan.
Akash Shinde ஒரு நல்ல ரெய்டர் அப்படின்னு பல முறை சொல்லியிருக்கோம். ஆனா இன்னைக்கு தான் அவர் வந்து ஸ்டார்டிங் 7ல வந்து ஒரு முக்கியமான ரோலை எடுத்திருக்காரு. ஸோ அந்த முக்கியமான ரோல் கொடுத்த பட்சத்துக்கு வந்த உடனே ஒரு பாயிண்ட் எடுத்துட்டு போயிருக்காரு. Maninder manager Singh on the mat.
வாங்க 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 சார், ரொம்ப நாளா உங்களை நான் பார்க்கல. அதாவது உங்களுடைய ஃபார்ம்ல ஃபுல் ஃபார்ம்ல பார்க்கல. இன்னைக்கே ஒரு சூப்பர் 10 எடுக்கிறீங்க, உங்க டீமை ஜெயிக்க வைக்கிறீங்க. அதுக்கப்புறம் டிஎன்ஆரும் நானும் பேசுறோம் இதை பத்தி போஸ்ட் ஷோல. இதுக்காக தான் பாவ்னா is waiting today. அலசுறாரு. Aha, point எடுத்து போவாரா? ஒன்னா ரெண்டா இல்லையே. புனேரி பல்டனுடைய டிஃபென்ஸ் கையோங்கி இருக்காங்க.
Raider out, 1 point, Puneri Paltan.
எனக்கு மைண்ட் சைட்ல டிஎன்ஆர் வந்து அப்படியே வாயை கவ்விட்டு சிரிக்கிற மாதிரியே தெரியுதுங்க. அழகா டாக்கிள் செஞ்சிருக்காங்க. அவர் வந்து ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி பயன்படுத்தினாரு. பட் பேக் ஹோல்டு வந்ததுக்கு அப்புறம் ஃப்ரண்ட்லயும் பிளாக் வந்ததுக்கு அப்புறம் அவரை வீழ்த்தி தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாய சூழலை மடக்கி போட்டிருக்காங்க. ஸோ நம்ம அபினேஷ் நல்ல ஒரு ஆரம்பம் கிடைச்சிருக்கு அவருக்கு. ஒரு இன்டென்ட் நிறைய தெரியுதுங்க. அது மட்டும் இல்ல, அந்த டீம் முழுக்க பிளேயர்ஸ் யாரை இறக்கி விட்டாலும் கண்டென்ட்டும் இருக்கு.
என்னங்க இது, ஒரு பாயிண்ட் கூட எடுக்க விடாம ஆல் அவுட் பண்ணிருவாங்களா? இவர் கான்பிடண்டா போறாரு ஆகாஷ் ஷிண்டே, என்னுடைய ரேட் சக்சஸ்ஃபுல்னு சொல்லிட்டு. அவர் இல்ல, என்ன அவுட் பண்ணல, என்ன தொடல அப்படின்றாரு. கார்னர் டிஃபெண்டர் கொடுக்கல.
பவனா, இந்த ஒரு போட்டிக்கு அப்புறம் நீங்க ஒரு சிரிச்ச முகத்தோட வெளியில போகணும்னா நீங்க ஏதாவது ஒண்ணு பண்ணி இன்னைக்கு பெங்கால ஜெயிக்கணும்.
ஐயோ, சூப்பர் ரெய்ட்ல தான் அந்த மேட்ச் திரும்பிச்சு. தமிழ் தலைவாசுக்கு ஒரு ஹார்ட் பிரேக் கிடைச்சது. இப்பதான் போன மேட்ச்ல ஒரு ஹார்ட் பிரேக் நம்ம பார்த்தோம். மறுபடியும் மறுபடியும் காட்டாதீங்க. சொல்லி முடிக்கிறதுக்குள்ள இங்க இன்னொரு ஒரு டேக்கில நிகழ்த்தி இருக்காங்க புனேரி Paltan.
Raider out, 1 point, Puneri Paltan.
சரியான ஒரு டேக்கிள் தாங்க, எந்த சந்தேகமும் இல்ல. பொறுமையா டேக்கிள் செய்யறாங்க. ஷாட்லும் ஒரு ஆங்கிள் ஹோல்ட் பல்ல கடிச்சிட்டு வேற புடிச்சாரு, கூடவே சப்போர்ட்டும் கிடைச்சிருக்கு.
Do or die.
கடைசியில பாருங்களேன், மேட்ச் முடியிறப்போ அத்தனை பிளேயர்ஸ்க்கு அகேன்ஸ்டும் டேக்கிள் பாயிண்ட்ஸ் கிடைக்கும்.
லாபில காலடி எடுத்து வச்சிட்டாருன்னா ஒரு பாயிண்ட் அவருக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு தான் அர்த்தம்.
Raider safe, 1 point, Puneri Paltan. Jersey number 13 out.
Jaskirat Singh out of the match. ஒரே ஒரு பிளேயர் மட்டும்தான் இருக்காங்க. ஒரு புள்ளி கூட எடுக்கல பெங்கால் வாரியர்ஸ். ஆனா லாஸ்ட் மேன் ஸ்டாண்டிங் ஒரு பியூட்டிஃபுல் ரன்னிங் ஹேண்ட் டச் நம்ம பார்த்தோமுங்க.
இன்ஃபேக்ட் ஆஹா என்னங்க ஸ்ட்ரகிளே இல்ல, ஆல் அவுட்.
Bonus point Bengal Warriors.
ஒரு Point கூட score பண்ணாம ஒரு 7 நிமிஷத்துக்குள்ள போனஸ் மட்டும் போட்டிருக்காங்க.
All out 1 + 2 3 points Puneri Paltan.
ஆனா ஒரு ஆல் அவுட் கிடைச்சிருக்கு. சரி, முதல் பாயிண்ட் வந்துருச்சு. அல்ட்ராடெக் ஆல் அவுட் முதல் முறையா இந்த போட்டியில பாக்குற பெங்கால் வாரியர்ஸ் அதுக்கு இரையாயிருக்காங்க.
All in.
நல்ல ஒரு போனஸ் தெளிவா போட்டாரு வைபவ். ஆனா அதை தாண்டி புனேரி டிஃபென்ஸுக்கு எதிராக அவரால் ஒண்ணுமே பண்ண முடியல. ஆல் அவுட்டு எப்பா, ஆல் அவுட்டும் போதுதான் அவங்களுடைய ஃபர்ஸ்ட் பாயிண்டே வந்துச்சு. அதுவும் போனஸ் தான். ஒரு டேஷுக்கான முயற்சி இருந்துச்சு அங்க.
Raider safe. 1 point Puneri Paltan. Jersey number 5 out.
மிட்லைனை தாண்டிட்டாரே. அதனால அவர் ஒவ்வொரு சீசன்லயும் கன்சிஸ்டன்டா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இந்த சீசன் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள இப்படி மடக்குனீங்கன்னா என்னப்பா, பெரிய மனுஷன் இல்லையா, கொஞ்சம் பார்த்து பிடிக்க கூடாதா?
Raider out. 1 point Puneri Paltan.
வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க புனேரி பல்டன். சியானே அப்படியே ரெடியா இருக்காருமா. பக்கத்துல வந்து ரெடியா இருக்காங்களோ இல்லையோ, நான் ரெடியா இருக்கேன்னு டக்குன்னு போட்டுறாரு ஆங்கிள் ஹோல்ட்.
இந்த மாதிரி தான் பாயிண்ட் பாவம் சம்பாதிக்கிறாங்க இன்னைக்கு Bengal Warriors. Totally off colour. அவங்களுடைய கேப்டன் மனிந்தர் சிங் ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும்தான் எடுத்திருக்காரு. 3 டேக்கிள் புள்ளிகள் பெற்றிருக்காரு. Do or die raid for Puneri Paltan. எடுத்துட்டேன் ராஜா அப்படின்னு போறாரு ஆகாஷ் ஷிண்டே. ரிவ்யூ எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
Bonus point Puneri Paltan.
ஓ, போனஸ் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, அதுதான் பேசிட்டு இருந்தாங்க. டிஎன்ஆர் உள்ள வராரு, என்கிட்ட சொல்றாரு, என்ன பாயிண்ட் டிஃபரன்ஸை பாத்தீங்களா பாப்னா அப்படின்னு சொல்லிட்டு.
Half time. Change the court.
கரெக்டான போனஸ் தான், அதனால தான் ஒரு புள்ளி கொடுத்துருக்காங்க ஃபார் புனேரி பல்டன். டிஎன்ஆர் உள்ள வராரு இரண்டாம் பாகம் காமெண்ட்ரி பண்றதுக்கு. அவர் வந்த ராசி மனிந்தர் சிங் நிறைய பாயிண்ட் எடுக்கணும் அப்படின்னு தான் நான் ஆசைப்படுறேன்.
மக்களை, இந்த போட்டியில பெங்கால் வாரியர்ஸ் தோத்தாங்கன்னா அவங்க பிளே ஆஃப் ரேஸ்ல இருந்து வெளியேறிடுவாங்க. ஸோ ஹரியானா ஸ்டீலர்ஸ் ஆடாமலேயே பிளே ஆஃபுக்கு குவாலிஃபை ஆயிடுவாங்க. அஃப்கோர்ஸ் 4 மேட்ச் அவங்க ஹோம்ல பஞ்சகுலா லெக்ல நடக்க போகுது. அடுத்த வாரம் ஃபுல்லா அவங்க ஊர்ல தான் போட்டிகள் நடக்க போகுது. நான் இன்னைக்கு டிசப்பாயிண்டிங் பெர்ஃபார்மன்ஸ் ஃப்ரம் தமிழ் தலைவாஸ். போன மேட்ச்ல ஜெயிச்சிருக்க வேண்டிய மேட்சை, கையில இருந்த மேட்சை விட்டுருக்காங்க. அந்த வருத்தம் தான் நிறைய ரசிகர்களுக்கு. அவங்க கேட்குற கேள்வி நியாயமா இருக்கு. ஏன் ரைடரை க்ரூம் பண்ணல, அஜிங்கே பவாருக்கு பதிலாக வேற யாரையும் இறக்கிருக்கலாமே. அதுக்கப்புறம் அந்த லாஸ்ட் ரைட்ல அஷு மாலிக் ஒரு போனஸ் போட்டார்ல, அப்ப பிடிச்சிருக்கலாமே, ரிஸ்க் எடுத்திருக்கலாமே, இப்படிலாம் கேட்குறாங்க. அப்புறம்னா நியாயமான ஆதங்கம் தான் இல்லையா?
கேட்கறதுல தப்பே இல்லைங்க. ஏன்னா அந்த ஆதங்கம் நம்மளுக்கும் இருக்கு. எஸ்பெஷலி இந்த கடைசி 2 போட்டிகள்லனா கோச்சிங் எரர்ஸ் தான் அதிகம்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த மாதிரி ஒரு கேர்லெஸ்ஸா ஒரு அலட்சியமா இருந்த மாதிரி தோணுது.
பங்கஜ் மொஹிதே, அஸ்லாம் இனாம்தார், ஆகாஷ் ஷிண்டே எல்லாருமே மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்தவங்க. யுவ புனேரி பல்டன் டீம்ல இருந்து வந்தவங்க. இங்க ஒரு ரேர் பாயிண்ட் ஃபார் மணிந்தர், டிஃபெண்டரோட தவறுனால கிடைக்குது.
Raider safe. 1 point Bengal Warriors. Jersey number 7 out.
ததாசோ புஜாரி கொஞ்சம் அட்வான்ஸ் டேக்கிள் செஞ்சாரு. மணிந்தர் சிங் laddu மாதிரி அள்ளிட்டு போறாரு, வழுக்கிட்டு தூக்கிட்டு போறாரு வேற பாயிண்ட.
Substitution, Bengal Warriors.
சிங்குக்கு பதிலா ஷிந்தே. இங்க ஆகாஷ் ஷிந்தே உத கொடுத்திருக்காருங்க. Shinde on Shinde, Akash Shinde on Shubham Shinde.
கான்பிடென்டான கிக்குங்க. அந்த பாயிண்டோட திரும்பி போயிருக்காரு Akash Shinde.
Raider safe, 1 point, Puneri Paltan.
ஒரு ஆறாவது பாயிண்ட் எடுத்திருக்காரு.
Jersey number 69 out.
அப்புறம் ஆகாஷ் ஷிந்தே எல்லாம் வேற டீம்ல இருந்தா அந்த டீமுடைய பிரைமரி ரைடரா இருந்திருப்பாரு. எனக்கு அந்த ஒரு வருத்தம் இருக்கு. புனேரி எல்லாரையும் ஸ்டாக் பண்ணி வச்சிருக்காங்க.
Substitution, Puneri Paltan, please.
மறுபடியும் சூப்பர் டேக்கிள்கான ஒரு நேரம். நிதின்குமார் உள்ள வந்திருக்காரு. சோ பாயிண்ட் எடுப்பாரா டூ ஆர் டை அப்படிங்கிற பிரஷர் இல்ல. இருந்தாலும் என்ன டேக்கிள் செய்வாங்களா? இல்லைங்க, தப்பிச்சு போயிருக்காரு. All out.
All out, 2 + 2, 4 points, Bengal Warriors.
ultra tech all out நடந்திருக்காங்க. ரெண்டு டிஃபெண்டரையும் அவுட் ஆக்குனதுனால நிதின் குமார் ஆல் அவுட்டுக்காக இன்னும் 2 புள்ளிகள் கிடைக்கும்.
All in.
ஒட்டுமொத்தமா 4, 17-21, 4 பாயிண்ட் கேம்ங்க. போன மேட்ச்ல டெல்லி எப்படி கம்பேக் கொடுத்தாங்களோ அதே மாதிரி Bengal முயற்சி பண்றாங்க.
Substitution, Bengal Warriors. Jersey number 55 out, 13 in.
ஜெயிப்பாங்களா? Mathematically கொஞ்சோண்டு ஒரு வாய்ப்பு இருக்கும். ஏன்னா they can equal Haryana Steelers who are on 60 points. அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். நான் தேவையில்லாம explain பண்ணிட்டு இருக்கேன்.
Raider out, 1 point, Puneri Paltan.
சியானே ரெடியா இருந்தாருங்க. மற்றும் ஒரு ஆங்கிள் ஹோல்ட் போட்டிருக்காரு, மாட்டிருக்காரு விஸ்வாஸ்.
சயின்டிபிக்கலி பாத்தீங்கன்னா பெங்கால் வாரியர்ஸ்க்கு முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். சிம்பு அப்படி பேசுவார், அப்படி பார்க்காதீங்க. அப்புறம் நீங்க நிறைய ரீல்ஸ் பார்க்கணும். ஜஸ்கீரத் இருக்காரு, தொட்டிருக்காருன்னு நினைக்கிறேன், விரட்டுறாரு. டிஃபென்ஸ் தாங்க பெங்கால் வாரியர்ஸ்க்கு மிகப்பெரிய பிரச்சனை. அதுவும் லெஃப்ட் சைட்ல கண்டபடி மாத்திட்டு இருந்தாரு பாஸ்கரன். ஆஹா, ஓடி பிடிச்சி விளையாடி இருக்காரு அங்க பங்கஜ் மொஹிதே. 1-2? நம்ம ஒண்ணு நினைக்கிறோம், நடுவர்கள் ஒண்ணு நினைக்கிறாங்க. பாப்போம். அப்படி அவுட் ஆனா சூப்பர் டேக்கிள் மறந்துடாதீங்க, 2 பாயிண்ட் கிடைக்கும். எங்க பங்கஜ் மொஹிதே கால காமிங்க. ஜஸ்கீரத்தை தொட்டாரா?
Raider out, super tackle, 2 points, Bengal
O,
call வச்சிருக்காருங்க, கால் வச்சிருக்காரு.
Warriors.
அங்க உந்தி இருக்கு, பட் அங்க டச் நடத்துதான்னு பார்க்கணும். எஸ், சூப்பர் டாக்கிள் கொடுத்திருக்காங்க.
Puneri Paltan challenge, raider save 2 points. Our decision, raider out, lobby line. Please review.
லாபில கால் வைக்கிறார்ல, இடது கால பங்கஜ் மொஹிதே தெரியாம. அதுக்கு முன்னாடி லெப்ட் கார்னர்ல இருந்த ஜஸ்கீரத்தை தொற்றுக்காரா? தொல்லைன்னா அதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் இம்மெட்டீரியல்.
இங்க டச் பண்ணலீங்க.
டச் பண்ணாம காலை லாபில வச்சதுனால மொஹிதே அவுட் நடுவர்கள் சொல்லியிருக்காங்க. இப்ப முக்கியமான கேள்வி, மில்லியன் டாலர் கேள்வி, டச் இருக்கா? அதுதாங்க. அந்த செயின் டேக்ல பத்தி கூட நம்ம கவலைப்பட வேணாம்.
Okay, thank you. Review unsuccessful.
Raider out, super tackle, 2 points, Bengal Warriors.
Raider out.
Captain, no more reviews, your review is over.
Jaskirat மேல கை படல,
தாராளமாங்க.
Do or die.
So அவங்க வந்து ஸ்ட்ராட்டஜி வந்து ஒரு விதத்துல நல்லா இருக்கு. ஆனா அவங்க வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்க்கு போனோம் அப்படிங்கிற ஒரு இது மட்டும்தான் அவங்களுக்கு. சின்ஸ் ஆல்ரெடி குவாலிஃபைட் வந்து பரவாயில்ல, நம்ம பசங்களுக்கு சான்ஸ் கொடுக்கலான்றாங்க.
பிரஷர் இல்ல அவங்க மேல. ஏன்னா அவங்க செமிஃபைனல்ஸ்க்கு குவாலிஃபை ஆயிட்டாங்க. உத விட்டுருக்காருங்க, வெரட்டி வெரட்டி அடைச்சிருக்காரு அங்க பங்கஜ் மொஹிதே, சாரி ஆகாஷ் Shinde.
Correct. Because the pink would have shown.
அடாடா, brilliant point அது.
Raider safe, 1 point, Puneri Paltan. Do or die.
Panchkula தயாரா இருக்காங்க final leg of PKL season 10 நடத்துறதுக்கு. இங்க பெங்கால் தயாரா வெற்றி பெறுவதற்கு. வெற்றி பெற்றால் அவங்களுக்கு பிளே ஆஃப் சான்ஸ் கொஞ்சோண்டு ஒட்டிக்கிட்டு இருக்கும்.
Remember in India,
5 பாயிண்ட் கேம், 1.5 நிமிஷம் தான் இருக்கு.
like
அஸ்லாம் கூட பெஞ்ச்ல இருந்து உள்ள வந்திருக்காரு For Puneri Paltan.
level. Huh?
Vishwas, யப்பா,
No, we're not. Yeah, I just stay updated.
அங்க பிளாக் முயற்சி from Abinesh,
Raider safe, 1 point, Bengal
I stay updated on
ஆனா தப்பிச்சாரு Vishwas.
Warriors.
world cricket, not just இது now I have to stay updated on domestic cricket.
Jersey number 4 out.
Because I don't know domestic cricket and everything.
கொஞ்சம் அட்வான்ஸ் டேக்கிங் ஃப்ரம் Abinesh.
I score Aslam.
யூஸ்வலா அவரோட டெசிஷன் மேக்கிங் நல்லா இருக்கும்.
Oh, Mike யூசுவலா வந்துருவாங்க.
ஜெயிக்கிறது தாங்க ஆடுறாங்க.
I think he's saying because the match is too close.
point வித்தியாசம் அதிகம் வேண்டாம், ஜெயிச்சா போதும். 5 பாயிண்ட் கிடைச்சா நாங்க வந்து ஜெய்ப்பூரை பின்தள்ளிட்டு முதலிடத்துக்கு போவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க புனேரி பல்டன்.
பரவாயில்ல. He's saying no. That's probably why.
மக்களே, 7 புள்ளிகளுக்கு குறைவா தோத்தாங்கன்னா 1 பாயிண்ட் கிடைக்கும் பெங்கால் வாரியர்ஸுக்கு.
He's probably 9:30 ஒரு
அது அதனால பெரிய யூஸ் கிடையாது. மேத்தமேட்டிக்கல் சான்ஸ் அப்படின்னு நாங்க சொல்லுவோம் பிளே ஆஃப் போறதுக்கு.
Yes, hi.
Scientifically பாத்தீங்கன்னா இல்ல.
நான் அப்படியே ஆடி போயிட்டேன். யார் என் பேருன்னு சொல்லுங்க.
மாட்டிருக்காரா? இல்ல, தப்பிச்சு போயிருக்காரு.
ஹலோ என்ன சுனாய் தேரா
Gaurav Khatri out.
Raider safe, 1 point, Bengal Warriors.
Main பிளேயர்ஸ்லாம் உள்ள இறக்கிருக்காரு PC Ramesh, Gaurav Khatri, Aslam இனாம்தார்லாம்.
Jersey number 20 out.
But poor tackle, அப்படிலாம் பிடிக்க முடியாதுங்க.
மணிந்தர் என்ன எத்தனை பேசினாங்கடா.
நீங்க மணிந்தரை அந்த விதத்தில் நீங்க பிடிக்க முடியாது.
Do or die.
மக்களே, 6வது இடத்துக்கு Haryana Steelers are the front runners. Bengal Warriors இந்த போட்டியில 1 பாயிண்ட் எடுத்தாங்கன்னா they are still in mathematically, but realistically not so. டயத்தை சாப்பிடுறாங்க. பாயிண்ட் வந்திருக்கா?
ஏய்.
ஜஸ்கீரத் அவுட் ஆயிருக்காரு.
Raider safe, 1 point, Puneri Paltan. Jersey number 13 out.
Akash ஷிந்தேக்கு super 10 கிடைச்சிருக்கு. கிடைத்த வாய்ப்பை அருமையா பயன்படுத்தியிருக்காரு. புனேரி பல்டன் ஜெயிச்சிட்டாங்க, முதல் இடத்துக்கு போயிட்டாங்க டேபிள்ல. ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸை பின் தள்ளிட்டு. It is all over bar shouting அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் பெங்கால் வாரியர்ஸுக்கு.
Raider safe, 1 point, Bengal Warriors.
1 point எடுத்திருக்காங்க, but that is not enough. ஏன்னா ஹரியானா ஸ்டீலர்ஸுக்கு 60 புள்ளிகள் இருக்கிற ஹரியானா ஸ்டீலர்ஸுக்கு 4 போட்டிகள், அதுவும் ஹோம்ல இருக்கு.
Match over.
ஸோ அவங்களுக்கு தேவை ஒரே ஒரு புள்ளி to qualify for the play off. அதே சமயத்தில் பெங்கால் வாரியர்ஸ் அவங்களோட கடைசி போட்டியில தமிழ் தலைவாசை தோக்கடிக்கணும். அப்பதான் 55லேருந்து 60க்கு போக முடியும்.